கோயம்புத்தூரில் திமுகவினுடைய அமைச்சர் டிஆர்பி ராஜா தேர்தல் பணிகளை கவனிச்சுட்டு வர்றாரு. இவர் சத்தமில்லாமல் செய்யக்கூடிய ஸ்மார்ட் வேலைகள் அங்கே கள நிலவரத்தை மாற்ற தொடங்கியிருக்கான். கோவை லோக்சபா தேர்தல் களம் தற்போது சூடுபிடிச்சிருக்கு. கோவை தொகுதி பாஜக வேட்பாளராக அண்ணாமலை களமிறக்கப்பட்டிருக்காரு. ஏற்கனவே கோவை லோக்சபா தொகுதி வேட்பாளராக திமுக சார்பாக கணபதி ராஜ்குமார் அறிவிக்கப்பட்டிருக்காரு. பலருடைய பெயர்கள் இதற்காக சுற்றி வந்த நிலையில சர்ப்ரைஸாக கணபதி ராஜ்குமார் அறிவிக்கப்பட்டிருக்காரு. அதிமுகவினுடைய கோவை நாடாளுமன்ற வேட்பாளராக சிங்கை ராமச்சந்திரன் களமிறக்கப்பட்டிருக்காரு. ராமச்சந்திரன் கோவிந்தராசு என்று அழைக்கப்படக்கூடிய சிங்கை ஜி ராமச்சந்திரன் அந்த கட்சியின் சர்ப்ரைஸாக தேர்வாகி இருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பொதுத் தேர்தல் கோவையில் அதிமுக பிளஸ் பாஜக பிளஸ் பாமக பிளஸ் தேமுதிக பிளஸ் தமிழ் மாநில காங்கிரஸ் சேர்ந்து வாங்கிய வாக்குகள் முப்பத்தோரு சதவீதம் மட்டுமே. திமுக கூட்டணியில் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் வாங்கியது நாற்பத்தாறு சதவீதம். இப்போது திமுக கூட்டணி அப்படியே இருக்குது. ஆனால் பாஜக கூட்டணியில் அதிமுக தேமுதிக இல்லை. திமுக கூட்டணியில் மக்கள் நீதி மய்யம் சேர்ந்திருக்கு. இவர்கள்ட்ட பதினோரு சதவீதம் வாக்கு வேற கோவையில் இருக்குது. அப்படி இருக்க அண்ணாமலைக்கு கோவை கள நிலவரம் வந்து சாதகமாக இருக்குமா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுந்திருக்கு. சரி, இந்த தேர்தலில் அங்கே கள நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். கோவையில் அதிமுகவிற்கு சாதகம் என்று பார்த்தால் அது வேட்பாளர் தான். அதிமுகவினுடைய கோவை நாடாளுமன்ற வேட்பாளராக சிங்கை ராமச்சந்திரன் வந்து அறிவிக்கப்பட்டது பெரிய விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கு. ஏனென்றால் அதிமுக சில தொகுதிகளில் டம்மி வேட்பாளர்களை களமிறக்கியுள்ளதாக திமுகவினர் விமர்சனம் வச்சிருக்காங்க. அதாவது பாஜகவிற்கு ஆதரவாக இருக்கும் விதமாக அதிமுக சில தொகுதிகளில் டம்மி வேட்பாளர்களை களமிறக்கியுள்ளதாக திமுகவினர் புகார் வைக்கிறாங்க. இப்படி இருக்க கோவையில் மிக கடினமான வேட்பாளரான சிங்கை ராமச்சந்திரன் நியமிக்கப்பட்டிருக்காரு. அதுலேயும் சிங்கை ராமச்சந்திரன் கோவையில் அதிமுகவினுடைய அடையாளமாக உள்ள எஸ்பி வேலுமணிக்கு நெருக்கம். சிங்கை ராமச்சந்திரனை எஸ்பி வேலுமணியின் குட் புக்கில் வந்து இருப்பவர். இவருடைய தேர்வே எஸ்பி வேலுமணியினுடைய முடிவாக இருக்கலாம்னு சொல்லி கூறப்படுது. அப்படி இருக்க அவர் கண்டிப்பாக இவருக்காக தீவிரமான களப்பணிகளை வந்து செய்வார். சிங்கை ராமச்சந்திரனை வெற்றி பெற வைக்க எஸ்பி வேலுமணி கண்டிப்பாக கடினமான பணிகளை வந்து செய்கிறார். ஒரு பக்கம் செந்தில் பாலாஜி சிறையில் உள்ளதால் இந்த தேர்தலை அதிமுக நல்ல வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு தீவிரமாக பணிகளை செய்ய தொடங்கியிருக்கு. முக்கியமாக வேலுமணி நேரடியாக களத்தில் இறங்கி தன்னுடைய பழைய ஸ்டைலில் பணிகளை செய்வது திமுகவிற்கு சாதகமாக அலையை திருப்ப தொடங்கியிருக்கு. அண்ணாமலைக்கு சாதகம்னா பாஜகவிற்கு சாதகமாக உள்ள இரண்டு டு மூணு சதவிகித உறுதியான வலதுசாரி வாக்குகள், சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஒரு காலத்தில் வந்த வாக்குகள், வானதிக்கு வந்த சட்டசபை தேர்தலில் வந்த வாக்குகள் ஆகிய வாக்குகளை வைத்து அண்ணாமலைக்கு கொஞ்சம் சாதகமான சூழல் இருக்குன்னு தான் சொல்லணும். அண்ணாமலை புதிய ஆள், பாஜக தேசிய அளவில் வெல்லக்கூடிய பட்சத்தில் அமைச்சராகக்கூடிய வாய்ப்பு, மோடி நேரடியாக வந்து பிரச்சாரம் செய்வது ஆகியவை சாதகமாக மாறியிருக்கு. டவுன்ஹால் உள்ளிட்ட சிட்டி உள்ளே இருக்கக்கூடிய பகுதிகளில் தீவிர பாஜக ஆதரவு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோவை தெற்குல நகர பகுதிகளில் பாஜகவிற்கு ஆதரவான சூழல் வந்து இருக்குது. இது போக கோவை தெற்கு பகுதியில் உள்ள சில வட மாநில மக்கள் அண்ணாமலைக்கு சாதகமாக இருப்பார்கள் அப்படிங்கிறதும் பாஜகவிற்கு சாதகம். சரி, திமுகவிற்கு எது சாதகம் அப்படின்னா கோவையில் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் சத்தமில்லாமல் அங்கே களப்பணிகளை செஞ்சுட்டு வர்றாரு. இவர் மீடியாக்களில் அதிகம் தோன்றாமல் தீவிரமாக களப்பணிகளை செய்து வர்றாரு. உதாரணமாக கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு டவுன்ஹால் கோட்டைமேடு பகுதியில் இருக்கக்கூடிய கோட்டை ஹிதாயத்துல் இஸ்லாம் சாஃபியா ஜமாத், தரிகத்துல் இஸ்லாம் ஷாஃபியா ஜமாத், கோட்டை கேரளா ஜமாத், கோட்டை வின்சென்ட் ரோடு முஸ்லீமின் பள்ளிவாசல் பகுதிகளுக்கு போய் வந்து பேசினார். அதுக்கப்புறம் காலையில் கோவையைச் சேர்ந்த பிரபல தொழிலதிபர் ஓ ஆறுமுகசாமியை சந்தித்து ஆதரவு கோரினார். இதுபோக செயல் வீரர்கள் கூட்டமும் நடந்துச்சு. பொதுவாக தேர்தலில் ஜெயிக்க மீடியா பலத்தை விட நேரடியாக களத்தில் பணிகளை செய்கிறது முக்கியம். அப்படித்தான் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள், பிரிவுகள், தொழிற்சங்கங்களை நேரில் சந்தித்து ஆலோசனைகளை செய்து வாக்கு சேகரிச்சுட்டு வர்றாரு. பெரிதாக செய்திகளில் தோன்றாமல் நேரடியாக களப்பணிகளை செய்து வர்றாரு. அங்கே வாக்குகளை பெரிய அளவில் தீர்மானிக்கக்கூடிய சங்கங்கள், அமைப்புகளை சந்தித்து கணபதி ராஜ்குமார் வாக்குகளை வந்து கேட்டு வர்றாரு. அதன் ஒரு கட்டமாக கோவை சூலூரில் அமைச்சர் டிஆர்பி ராஜாவுடன் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களுடைய பேரமைப்பு நிர்வாகிகள் சந்திப்பு. மக்களவைத் தேர்தலில் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாருக்கு ஆதரவு அளிப்பதாக அறிவிச்சிருக்காங்க. இவர்களுடைய ஆதரவு மொத்தமாக திமுகவிற்கு செல்லும் அப்படிங்கிறதால மிகப்பெரிய வாக்கு வங்கி இங்கே சாதகமாக திரும்பக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. டிஆர்பி ராஜா சம்பவம், இங்கே நேரடியாக டிஆர்பி ராஜா களமிறங்கி மிக தீவிரமான பணிகளை வந்து செஞ்சுட்டு வர்றாரு. அங்கே திமுக நிர்வாகிகளிடையே இது ஒரு புத ஒற்றுமையை வந்து புத்துணர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. முக்கியமாக இவர் ஸ்மார்ட்டாக செயல்பட்டு அதிமுக பாஜக மோதலால் பிரியக்கூடிய வாக்குகளை குறிவைக்க தொடங்கியிருக்காரு. முக்கியமாக அங்கே ஒரு ஜாதியின் வாக்குகள் அதிமுக பாஜக இடையே பிரியும். இந்த நிலையில் தலித் வாக்குகள், சிறுபான்மையினர் வாக்குகள், கேரளாவிலிருந்து வந்தவர்களுடைய வாக்குகள், அந்த குறிப்பிட்ட ஜாதிக்கு வெளியே இருக்கக்கூடிய வாக்குகள் மூலம் வெல்ல முடியும் அப்படிங்கிறத குறி வச்சு திமுக காய் நகர்த்திட்டு வர்றாங்க. கோவையில் திமுகவினுடைய பலம் தொடர்பாக நம்மிடையே பேசியிருக்கக்கூடிய திமுகவினர், கோவையில் செந்தில் பாலாஜி கொடுத்த பிளான் படி பணிகள் நடக்குது. அதிமுக பாஜக வலுவாக இருந்தால் அங்கே மாநகராட்சி தேர்தலில் ஒன்றிலாவது வென்றிருக்கணுமே, ஏன் இல்லை? இதை திமுக பார்க்குது. அதனால தான் கோவையில் நேரடியாக களமிறங்குது, சேலத்துலேயும் களமிறங்குது, பொள்ளாச்சியிலையும் மீண்டும் களமிறங்கியிருக்காங்க. கோவையில் செந்தில் பாலாஜி இல்லாமலே வெற்றி பெறுவோம், அவரை நீங்கள் சிறையில் போட்டு விட்டீர்கள், அதனால் எங்கள் கட்சி தோல்வி அடையும் என்று நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காரு. மேலும் நாம் தமிழர் பிரிக்கக்கூடிய வாக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, இது போக நாம் தமிழர் பிரிக்கக்கூடிய வாக்குகள் காரணமாக இங்கே கணிசமான வாக்குகள் வந்து எதிர்க்கட்சிகளிடையே சிதறும். இது திமுகவிற்கு சாதகமாக மாறும். இப்போதைக்கு அங்கே கள நிலவரம் திமுக வெர்சஸ் அதிமுகன்னு தான் இருக்குது. சிங்காநல்லூர், சூலூர், கவுண்டம்பாளையம் அப்படின்னு திராவிட இயக்கங்களுடைய கோட்டை தான். இதுதான் முடிவை தீர்மானிக்கக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறதால அங்கே கள நிலவரம் திமுக வர்சஸ் அதிமுகன்னு தான் இருக்குது. மேலும் நீங்கள் கோவையில் யாருக்கான வெற்றி வாய்ப்பு சாதகமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுடைய பகுதி கோவையாக இருந்தால் நீங்கள் அங்கே கவனித்த விஷயங்கள், கவனிச்சுக்கிட்டு இருக்கிற விஷயங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை பொதுவாக ஒரு அரசியல் பார்வையாளராக நீங்கள் இருந்தாலும் கூட கோவையில் திமுகவுடைய வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது, அல்லது யார் வெற்றி பெறுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதுமாதிரி தமிழகத்துலேயும் அந்த தடவை எந்த கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லாத்தையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ், அப்டேட்ஸ், தகவல்கள் எல்லாத்தையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.